கோடை காலத்தில் ஏற்படுற பொதுவான ஒரு பிரச்சனை தான் வேர்க்குரு. அதிகப்படியான வெயிலால உடம்பு வேர்க்கிறதுனால வேர்க்குரு வருது. வேர்க்குரு ஒருத்தருக்கு வந்துட்டாலே அது ஊசியால சருமத்தை குத்துறது மாதிரி இருக்கிறதோட எரிச்சலாகவும் இருக்கும். இந்த வேர்க்குருவை போக்குறதுக்கு எளிமையான வீட்டு வைத்திய முறைகளை தான் இப்ப பார்க்க போறோம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ஒரு பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வேர்க்குரு அதிகமா இருந்ததுன்னா தயிரை வேர்க்குரு உள்ள இடத்துல தடவி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு குளிர்ந்த தண்ணியால கழுவிடணும். இப்படி செஞ்சீங்கன்னா வேர்க்குரு போயிடும். வேர்க்குருவை போக்க இன்னொரு வழி, 100 மில்லி ரோஸ் வாட்டர், 4 டேபிள் ஸ்பூன் தேன், அப்புறம் 100 மில்லி தண்ணி, இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஃப்ரிட்ஜில் ஐஸ் ட்ரேயில ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிடணும். இது ஐஸ் கட்டிகள் ஆனதுக்கு அப்புறமா இதை ஒரு துணியில வச்சு தினமும் ஒரு 4-5 தடவை வேர்க்குரு உள்ள இடத்துல மசாஜ் செய்யணும். இதே மாதிரி தொடர்ந்து செய்யறப்ப வேர்க்குருவால வந்த எரிச்சலும் போயிடும், வேர்க்குருவும் மறைஞ்சிடும். சந்தன பவுடர்ல பாலை சேர்த்து பேஸ்ட் போல செஞ்சுக்கணும். இதை வேர்க்குரு உள்ள இடத்துல தடவி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த தண்ணியால கழுவணும். வேர்க்குருவை பக்கம் இன்னொரு வழி, 2 டீஸ்பூன் புதினா பேஸ்ட்டை எடுத்துக்கணும். அதுல 3 டேபிள் ஸ்பூன் முல்தானி மெட்டி பவுடரை கலந்து கூடவே கொஞ்சம் பாலையும் சேர்த்து பேஸ்ட் போல செஞ்சு வேர்க்குரு உள்ள இடத்துல தடவி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால கழுவிடணும். வேப்பிலையில இருக்கிற ஆன்டிபாக்டீரியல் தன்மை வேர்க்குருவால வர அரிப்பு, எரிச்சல் இது எல்லாத்தையும் தடுக்கும். வேர்க்குரு அதிகமாக இருந்ததுன்னா வேப்பிலையை அரைச்சி பேஸ்ட் போல செஞ்சு வேர்க்குரு உள்ள இடத்துல தடவி அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றி அலசிடணும். மருதாணி கூட வேர்க்குருவை தடுக்கும். அதுக்கு மருதாணி இலைகளை அரைச்சி பேஸ்ட் போல செஞ்சு பாதிக்கப்பட்ட இடத்துல தடவினீங்கன்னா வேர்க்குரு குறைஞ்சிரும். அருகம்புல் கூட வேர்வையினால வர அரிப்பு மற்றும் எரிச்சலை தடுத்து வேர்க்குருவை மறைய வைக்கும். அதுக்கு 4:1ங்கிற விதத்தில் அருகம்புல்லையும் மஞ்சத்தூளையும் எடுத்து பேஸ்ட் போல செஞ்சு பாதிக்கப்பட்ட இடத்துல தடவணும். பாசிப்பருப்பு மாவு, உளுத்தம் பருப்பு மாவு, கடலைப்பருப்பு மாவு, இதை எல்லாத்தையும் சரி விகிதத்தில் கலந்து தினமும் இதை உடம்புல தேய்ச்சி குளிக்கணும். இப்படி குளிச்சிங்கன்னா வேர்க்குரு வரவே வராது. வேர்க்குரு வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா உடம்பை குளிர்ச்சியோடையும் நல்ல காற்றோட்டத்தோடையும் வச்சுக்கணும். கோடை காலங்களில் அவசியம் 2 வேளை குளிக்கணும். இறுக்கமான ஆடைகளை அணியக்கூடாது. அதே மாதிரி காட்டன் உடைகளா பார்த்து அணியணும். குழந்தைகளுக்கு டைப்பர் போட்டு விடுறத தவிர்க்கணும். கோடை காலங்களில் இளநீர், எலுமிச்சை ஜூஸு, தண்ணி இதெல்லாம் அதிகமாக குடிக்கணும். ஆல்கஹால், அப்புறம் குளிர்பானம் இதெல்லாம் தவிர்க்கணும். கோடை காலங்களில் உடம்பு வேர்த்துச்சுன்னா அதை உடனே துணியால் அப்பப்போ துடைக்கணும். இதனால சருமத்தில் பாக்டீரியாக்களோட பெருக்கத்தை தடுக்க முடியும். அதே மாதிரி கோடை காலங்களில் அதிகமாக வேர்க்கிற இடங்கள்ல பவுடரை போட்டுக்கிறதும் நல்லது. தொடர்ந்து இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.